இது வரைக்கும் சந்திராஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. எங்களுடைய அப்டேட்ஸ் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும்.
Hi friends, welcome to Chandra's Kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு சுவையான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளான இன்க்ரீடியன்ட் வச்சு ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். வாங்க இப்போ நம்ம இன்றைக்கான lunch box recipe mushroom rice எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் பத்து ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் ரெண்டு பிரிஞ்சி இலை, ரெண்டு மராட்டி மொக்கு, ஒரு நட்சத்திரப்பூ, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு சேர்த்து இதை நல்லா வதக்கிடுங்க. அடுத்ததாக இதில் ஒரு மூணு பல் அளவுக்கு பூண்டை வந்து நறுக்குனதை சேர்த்துக்கலாம். ஒரு துண்டு இஞ்சியை வந்து நறுக்கி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கிடுங்க. இது கூட ஒரு ரெண்டு கொத்து போல் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே நல்லா பொரிஞ்சதும் ஒரு பாதி குடமிளகாவை நீல வாக்கில் நறுக்குனதை இதோட சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் நல்லா பெரிய வெங்காயமாக பார்த்து அதை நல்லா நீல வாக்கில் நறுக்கி இதோட சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா இதை வதக்கிடுங்க. வெங்காயம் கண்ணாடி பதம் வர அளவுக்கு நல்லா வதக்கிடுங்க. இது கூட ரெண்டு தக்காளி பழத்தை நறுக்குனதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வெங்காயம், தக்காளி, குடமிளகாவை நல்லா வதக்கிடலாம். தக்காளி முக்கால் பாகம் வதங்கினதும் சுத்தம் செஞ்சு நறுக்கி வச்சுருக்கிற மஷ்ரூமை இதோட சேர்த்து நல்லா கலந்துடலாம். மஷ்ரூம் நல்லா வதங்கிடுச்சு. இது கூட கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து வதக்கிடலாம். இந்த சாதத்துக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து கலந்துருங்க. உப்பு சேர்த்ததும் கொஞ்சம் போல் தண்ணி விட்டா மாதிரி ஆகும். இது கூட வந்து நம்ம ஒரு ஸ்பூன் தனி மிளகாய் தூள், ஒரு ஸ்பூன் ஜீரகத்தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா தூள், ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள், ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்து நல்லா இதை கலந்துருங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து நல்லா இதை வதக்கிடுங்க. இதில் இருக்கிற அந்த மிளகாய் வாசனை போகிற அளவுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் போல் இதை நல்லா வதக்கிடுங்க. இதில் இருக்கிற அந்த மிளகாய் வாசனை எல்லாம் போயிட்டு நல்ல ஒரு ஃப்ளேவர் வரும். அது வரைக்கும் இதை நல்லா வதக்கிடலாம். இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிடும். இப்போ வந்து நம்ம ஒரு துண்டு பட்டையும் கொஞ்சம் போல் முந்திரி பருப்பு சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிடுங்க. இப்போ நம்ம வடித்து வச்சுருக்க பாஸ்மதி ரைஸை இதோட சேர்த்து மசாலாவில் எல்லா பக்கமும் படுற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ நல்லா கலந்தாச்சு. கடைசியாக அரை ஸ்பூன் போல் நெய்யும் கொத்தமல்லி தழையும் சேர்த்து நல்லா இதை கலந்துருங்க. இப்போ நம்மளுடைய சுவையான மஷ்ரூம் ரைஸ் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மஷ்ரூம் ரைஸை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக்கையும் கமெண்ட்டையும் எங்களுக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். சந்திராஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி அதில் ஆல் நோட்டிஃபிகேஷனையும் ஆன் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். நான் இன்னொரு சுவையான ரெசிபியோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.